நம்மளோட தேடுதல்லாம் என்னவா இருக்கும் சாய்ராம்? நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம வீட்டுக்கார், குழந்தைங்க, மனைவி, சுற்றம் எல்லாரும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி இந்த உலகமே நல்லா இருக்கணும், எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் வேண்டியது கிடைக்கணும். அதே மாதிரி நம்மளுக்கு வேண்டியதும் நியாயமான பொருட்செல்வம், உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி எல்லாமே கிடைக்கணும். நம்ம குழந்தைங்கள்லாம் நல்லா படித்து நல்லபடியாக இருக்கணும். இந்த மாதிரியான நியாயமான விஷயங்களை நோக்கி தான் நம்ம ஒரு சாய் டிவோட்டியாக இருந்து பயணிப்போம். ஈவன் நம்ம முன்னாடி யாராவது துன்பப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னாலும் அதை போய் பாபா கிட்ட கொட்டி பிரார்த்தனை பண்ணிக்குவோம், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இந்த மாதிரி எல்லாமே நம்மளோட தேடுதல் எல்லாமே இப்படி தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து தியானத்துக்குள்ளே வரும்போது இன்னும் நல்ல பலன் அளிக்கும். இந்த மாதிரி நம்ம பிரார்த்தனையோடு நின்றாமல் அதை செயல்முறைப்படுத்த முடியும். தியானத்தின் மூலமாக நம்ம உணர்வை வந்து கையாளும் போது நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் மாறுறதை பார்ப்போம். ஓம் சாய்ராம்.